ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காஷ்மீர், ஊட்டி அந்த மாதிரி வேறு எதுனா இடம்னு நினச்சிக்கலாம். ஆனால் இது வேறு எந்த இடமும் இல்லைங்க, நம்ம சேலத்தில் இருக்க Yercaud தான். பாருங்கள், இன்றைக்கி கிளைமேட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், இந்த கிளைமேட்டில் நாங்கள் தங்கியிருக்க இடம் ரெசார்ட்டோட பேர் மவுண்ட் வாக் வில்லா. பாருங்கள்,
இன்றைக்கி ரொம்ப மிஸ்ட்ரியாக இருந்ததால் இந்த ஹோட்டலோட கிளியர் வியூ பாயிண்ட் உங்களுக்கு தெரியலை. அதை இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்து உங்களுக்கு கிளியராக நான் காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஸ்கேட்டிங்ஸ் பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க. கேரம் இருந்துச்சு. இதுவே நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே விளையாடி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் கீழே சாப்பிட போகலான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். பாருங்கள். அடுத்து இந்த ஹோட்டலோட ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் தாங்க. ஸ்விம்மிங் பூலோட வியூ பாயிண்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சுங்க. நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டுக்கு டாப்பில் தான் ஸ்விம்மிங் பூல் செட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்விம்மிங் பூல் வேறு லெவலாக இருந்தது. ப்ளஸ் இது எங்கள் ஹோட்டலோட பால்கனி தான். பாருங்கள், இங்கேருந்து அந்த மவுண்டெயினோட வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ப்ளஸ் இது எங்கள் பெட்ரூம் நீட் அண்ட் கிளியராக ரொம்ப லக்ஸூரியஸாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் நாங்கள் சாப்பிட்றதுக்காக போகும்போது இந்த அனிமல்ஸையும் பார்த்தோங்க. பாருங்களேன், பீகாக்கும் அப்புறம் பைசன். இந்த பைசனை பார்த்து இந்த குட்டீஸ்லாம் ரொம்ப நேரம் அதை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. Yercaudல ஃபைனலாக நாங்கள் சாப்பிட்ட ஹோட்டலோட பேர் கோல்டன் ஹோட்டலுங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா பிரியாணியை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா போட்டிங் தாங்க. போட்டிங்க்காக டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பாருங்கள், போட்டிங்கில் போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கே 3 டைப் ஆஃப் போட்டிங் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பெடலிங், அப்புறம் துடுப்பு, அப்புறம் இந்த மாதிரி இன்ஜின் போட்டும் இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பெடலிங் தாங்க எடுத்துக்கிட்டோம். ஏன்னா பெடலிங் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நேரம் இந்த மாதிரி நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கலான்றதுக்காக பெடலிங் எடுத்தோங்க. நெக்ஸ்ட் நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா பக்கோடா பாயிண்ட். பக்கோடா பாயிண்ட் எப்படி இருக்குன்றத நான் முதல்ல இருந்தே உங்களுக்கு கடைசி வரைக்கும் அப்படியே சுற்றியே காட்டிடுறேன் பாருங்கள். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த மாதிரி கன் ஷூட்டிங்லாம் இருக்கும் பாருங்கள். அப்படியே உள்ளே போய் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் சுற்றி காட்டிடுறேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் Yercaud வந்தீங்கன்னா பக்கோடா பாயிண்ட் எப்படி இருக்குன்னு தெரிலனா இதுதான் பக்கோடா பாயிண்ட். இதை நல்லாவே பார்த்துக்கோங்க.
90, 80, 60.
ஃபைனலாக இந்த வியூ பாயிண்ட்டை தான் நம்ம பகோடா பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. அந்த வியூ பாயிண்ட்டு கிட்ட நின்று பார்க்கும்போது அந்த ஃபாக்லாம் வந்து மேலே பட. இது விதமாக பகோடா பாயிண்ட்டு. ஏன் பகோடா பாயிண்ட்டுன்னு பேர் வந்து சொல்ல? இங்கே அதிகமாக பகோடா வறுத்து கொடுப்பாங்க, ரொம்ப கம்மியாக கிடைக்கும் ரேட்டு. சிக்கன் பகோடா எல்லாம் பகோடாவும் கிடைக்கும். அதனால் ரேட்டு கொஞ்சம் கம்மி இங்கே பகோடா பாயிண்ட். பகோடா எதனா சாப்பிட்றியா? ஆ, பகோடா பாயிண்ட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய திங்ஸ் விற்றுட்டு இருப்பாங்க. நிறைய கைவினை பொருட்கள், ப்ளஸ் இந்த மாதிரி டாய்ஸு, இதெல்லாம் கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ப்ளஸ் கன் ஷூட்டிங்லாம் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சா பண்ணுங்கள், கிளம்பி வந்துக்கிட்டே இருங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூமுக்கு வந்து ஃபயர் கேம்ப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது ஆடியோலாம் தேவையில்லைங்க, என்னோட ஆக்டிவிட்டீஸை நீங்களே பாருங்களேன்.
இந்த பாம்பு டான்ஸே 3.5 மணி நேரம் ஆகும். மாப்பிள, அது மழை குழிந்தேன், அதோட ஏதுக்க மாட்டேன். மச்சான், ஒரு பாம்பு டான்ஸ் ஒன்று போடுறா மணியே, பாம்பு டான்ஸ் ஒன்று போடுறா மாப்பிள. அதை பத்து தரையில பத்து நாடு மாப்பிள. மாப்பிள, தரையில படு, உங்களை ஊர்ல மாப்பிள படம் எடு மாப்பிள. மாப்பிள மரம் மாப்பிள, தண்ணி பாம்பு மாதிரி ஆட. பார்த்தா மாப்பிள, கட்டுல பாம்பு மாதிரி. மாப்பிள, மலை பாம்பு மாதிரி. பார்த்தா அவ்வளோதான், பாம்பு குட்டி போட போகுது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மழையால் எங்களால் மற்ற சைட்டுக்கு போக முடியலைங்க. ஸோ ஃபயர் கேம்பை ஜாலியாக நைட்டு வரைக்கும் என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள்லாம் ரூமுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பொட்ட புள்ள வெளியே என் வாலிப நோகடிக்க கிளியே. நீயா இல்ல மோதி பார்க்க போறியா?
மத்த மணி பயங்கரமா போகிற ஸ்டெப்பு. அவன் எகறான், அப்படியே துள்ளுறானா. என் மச்சான் மணி துள்ளுறான் அப்படியே பையன்.